பேரிச்சம் பழம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு பழமாகும். இது பல்வேறு உடல்நல நன்மைகளை வழங்குகிறது. இது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், செரிமானத்தை சீராக்கவும், எலும்புகளை வலுப்படுத்தவும், இரத்த சோகையை தடுக்கவும், ஆற்றலை அதிகரிக்கவும் உதவும். பேரிச்சம் பழத்தில் உள்ள பொட்டாசியம், நார்ச்சத்து மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இது கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் போன்ற அபாயங்களை குறைக்கிறது. இதில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை சீராக்க உதவுகிறது, மலச்சிக்கலை தடுக்கிறது மற்றும் குடல் இயக்கங்களை சீராக்குகிறது. பேரிச்சம் பழத்தில் உள்ள கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் மெக்னீசியம் எலும்புகளை வலுப்படுத்த உதவுகிறது. பேரிச்சம் பழத்தில் உள்ள இரும்புச்சத்து இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவுகிறது. எனவே இரத்த சோகை உள்ளவர்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பேரிச்சம் பழம் இயற்கையான சர்க்கரை மற்றும் ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. இது உடனடி ஆற்றலை வழங்குகிறது. இதில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் மற்றும் வைட்டமின்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகின்றன. பேரிச்சம் பழத்தில் உள்ள வைட்டமின் சி மற்றும் பிற ஆக்சிஜனேற்றிகள் சருமத்தை ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்க உதவுகின்றன. அதிக அளவு உட்கொள்வதை தவிர்க்கவும், ஏனெனில் இது செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும்.